வணக்கம். இன்றைக்கி பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, செல்வத்தை இருக்கக்கூடிய இன்னொரு தாந்திரிகத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த தாந்திரிகத்தை செய்கிறதுனால உங்ககிட்ட பணப்புழக்கம் அதிகமாக இருக்கும். நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணி கையில் பணம் தங்க மாட்டேங்குது, எவ்வளோ பணம் வந்தாலும் நிற்க மாட்டேங்குதுன்னு சொல்லி கேட்குறாங்க. அவங்களுக்காக இந்த பதிவு போடப்படுது. இது வரைக்கும் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இப்போ இந்த தாந்திரிகத்தை எப்படி செய்யணும் அப்படின்றத சொல்கிறேன், கேளுங்க. இதுக்கு தேவைப்படுற பொருட்கள் வந்து இந்த மாதிரி ஒரு மஞ்சள் துணி தேவை, வாங்கிக்கிங்க. அதுக்கப்புறம் நமக்கு தேவைப்படுற பொருள் வந்து 3 ஏலக்காய், சோம்பு, கொஞ்சம் பச்சை கற்பூரம். இது 3 தான் நமக்கு தேவை. இது இருந்தாலே போதும், இந்த தாந்திரிகத்தை நீங்கள் ரொம்ப ஈஸியாக செய்ய முடியும். இதை எப்படி செய்கிறது அப்படின்றத பார்க்கலாம். முதல்ல பச்சை கற்பூரம் எடுத்துக்கோங்க. பச்சை கற்பூரம் எடுத்துகிட்டு உங்கள் குலதெய்வத்தை நல்லா வேண்டி இந்த துணியில் வச்சுருங்க. அதுக்கப்புறம் 3 ஏலக்காய். ஏலக்காய்க்கு பார்த்தீங்கன்னா பணத்தை அதிகப்படியாக ஈர்க்கக்கூடிய சக்தி உண்டு. அதனால தான் நம்ம ஏலக்காய் பயன்படுத்துகிறோம். இந்த ஏலக்காயை இதில் வச்சுருங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் சோம்பு கொஞ்சமாக கையில் எடுத்துங்க. இவ்வளோ சோம்பு இருந்தாலே போதும். இதை இதில் போட்டுருங்க. இது பார்க்குறதுக்கு ரொம்ப எளிமையான தாந்திரிகமாக இருந்தாலும் ரொம்ப பவர்ஃபுல்லான தாந்திரிகம். இதை செய்கிறதுனால உங்ககிட்ட பணம் நிறைய சேர ஆரம்பிக்கும். வியாபாரம் பண்ணுறீங்க அப்படின்னா பணப்புழக்கம் அதிகமாகும், வியாபாரம் அதிகமாகும். இந்த தாந்திரிகத்தை நீங்கள் செய்கிறது மூலிமா பணத்தினால உங்களுக்கு என்னென்ன கஷ்டம் இருக்கோ அத்தனை கஷ்டமும் விலகும். இதை வந்து எங்கே வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கல்லாப்பெட்டிலையோ இல்லை நீங்கள் பணம் வைக்கக்கூடிய இடத்துலையோ நீங்கள் அதை வச்சுக்கலாம். இதை வந்து முடிச்சாவும் கட்டி வச்சுக்கலாம். பாக்கெட்டில் வைக்கணும்னு நினைக்கிறவங்க சின்ன நூல் ஊசியை வச்சு இதை நீங்கள் கட்டி பாக்கெட்லேயே வச்சுக்கலாம். சரிங்களா? இது மாதத்துக்கு ஒரு தடவை மாற்றினா போதுமானது. இப்போ என்ன பண்ணுங்கள், இந்த மாதிரி முடிச்சு போடுற அளவுக்கு ரெடி பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு ரப்பர் பேண்ட் எடுத்து இதை முடிச்சா அப்படி போட்டுருங்க.
இந்த முடிச்சை வந்து கல்லாப்பெட்டியில் வைக்கலாம், பீரோவில் வைக்கலாம், இல்லை நீங்கள் உங்கள் பாக்கெட்டில் கூட வச்சுக்கலாம். ஆனால் பணம் வைக்கிற இடமா இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து நிறைய பணம் உங்களுக்கு இது ஈர்த்து கொடுக்கும். இதில் இருக்கிற பச்சை கற்பூரம், சோம்பு, ஏலக்காய் இது எல்லாமே பார்த்திங்கன்னா பணத்தை அதிகமாக இருக்கக்கூடிய சக்தியுடைய மூலிகைகள். நம்ம ஏன் மூலிகைகள் வெளியில் போயிட்டு பறிக்காமல் இந்த மாதிரி சிம்பிளான மூலிகைகளை வச்சு சொல்லித்தரோம் அப்படின்னா, நிறைய பேருக்கு மூலிகைகள் என்னன்னு தெரியாது, அதை போய் பறிக்கவும் முடியாது. சரியான முறையாக அதுக்கு நம்ம காப்பு கட்டி பறித்தா தான் வேலை செய்யும். அந்த மாதிரி கஷ்டம் எதுவும் இல்லாமல் ரொம்ப சிம்பிளான தாந்திரிகமாக உங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்றதுனால தான் இந்த மாதிரி தாந்திரிகங்கள் கொடுக்கப்படுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் போய் கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு ரிப்ளை வரும். நன்றி.
அனைத்து விதமான பணப்பிரச்சனைகளையும் தீர்க்கும் சக்தி வாய்ந்த பணவசிய தாந்திரிக புத்தகம் வெறும் 100 ரூபாய் மட்டுமே. வேண்டியவர்கள் வாட்ஸ்அப்பில் பெற்றுக்கொள்ளலாம். தொடர்புக்கு ஸ்கிரீனில் உள்ள நம்பருக்கு அழைக்கவும்.